உலகத்தோட ஆறாவது பணக்காரர் லிஸ்ட்ல இருந்த ஒருத்தர் இப்போ எங்க இருக்காரு அப்படின்னு தெரியாத அளவுக்கு கடன்ல மூழ்கி போயிருக்காரு. அவரு யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். anil ambani. பெரிய சாம்ராஜ்யத்துக்கு உரியவரான dhirubhai அம்பானியோட மகன், mukesh அம்பானியோட சகோதரர். mukesh ambani உலக பணக்காரர் லிஸ்ட்ல இன்னுமே கீழே இறங்கவே இல்லை. ஆனா anil ambani இந்த லிஸ்ட்ல இல்லையே, அவர் எங்க போனாரு அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. முகேஷ் அம்பானியும் அனில் அம்பானியும் சேர்ந்துதான் ரிலையன்ஸோட எல்லா பொறுப்பையும் கவனிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல dhirubhai அம்பானியோட மறைவு, அதுக்கு பின்னாடி தலைகீழா மாறுனுச்சு ரிலையன்ஸ் சாம்ராஜ்யமே. ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிலையன்ஸோட சொத்து பிரிக்கப்பட்டுச்சு. எண்ணெய் சுத்திகரிப்பு, ஜவுளி தொடர்பான தொழில் எல்லாமே முகேஷ் அம்பானியோட கைவசம் போனுச்சு. தொலைத்தொடர்பு ஆற்றல், நிதி சேவை, பொழுதுபோக்கு தொழில்னு இது எல்லாமே அனில் அம்பானியோட கைவசத்துக்கு பிரிக்கப்பட்டுச்சு. என்னதான் அனில் அம்பானிக்கு ஏகப்பட்ட சொத்து மதிப்பு இருந்தாலும் அவர் அதை கட்டி காக்க மறந்துட்டாருன்னு தான் சொல்லணும். anil ambani ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ல கடனை வாங்கி சந்தையில முதலீடு செய்ய ஆரம்பிச்சாரு. ஆனா அப்ப இருந்த போட்டி நிலையில ரிலையன்ஸ் சரிவை தான் சந்திக்க நேர்ந்தது. இந்த சரிவின் சமயம் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல mukesh ambani ஜியோ நெட்வொர்க்கை இன்ட்ரோ பண்ணாரு. மலிவு விலையில டேட்டா, ஃப்ரீ கால்னு ஜியோ கொடி கட்டி பறந்த நேரம் ரிலையன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா மூழ்க ஆரம்பிச்சுது. ரிலையன்ஸ் பல போராட்டத்தை சந்திக்க நேர்ந்தது. நிலக்கரி சுரங்க உரிமத்தை இந்திய அரசாங்கம் ரத்து செஞ்சது. சொத்தை வித்து கடனை கட்ட ஆரம்பிச்சாரு anil ambani. ஆனா அவர் எதிர்பார்த்த விலையில அவருடைய சொத்துக்களும் கை கொடுக்கல. கொஞ்சம் கொஞ்சமா கடனாளியா மாறி அவர் உலக பணக்காரர் லிஸ்ட்ல இருந்தே வெளியில வந்தாரு. ரெண்டாயிரத்தி எட்டுல உலகத்தோட ஆறாவது பணக்காரரா நாற்பத்தி ரெண்டு பில்லியனுக்கு சொத்து வச்சிருந்த anil ambani பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபதுல இங்கிலாந்து கோர்ட்ல தன்னோட சொத்து மதிப்பு திவாலாகிடுச்சு, இப்போ எனக்கு ஜீரோ பேலன்ஸ் அப்படின்னு ஒரு அறிக்கையும் வெளியிட்டாரு. முகேஷ் அம்பானியோட சொத்தை மதிப்பிடும் போது ரிலையன்ஸ் சொத்தை பிரிக்கும் போது அனில் அம்பானிக்கு தான் அதிகமான சொத்துக்கள் இருந்துச்சு. ஆனா இப்போ mukesh ambani தான் உலக பணக்காரர் லிஸ்ட்ல இருக்காரு. anil ambani எந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிறதே கேள்விக்குறியாகிடுச்சு. ஆனா அவருடைய ரிலையன்ஸ் வர்த்தகத்துல ரெண்டு பில்லியன் சொத்து மதிப்பு இருக்கிறதா ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் ஏழை பணக்காரரா anil ambani எல்லார் முன்னிலையிலையும் ஒரு தோத்து போன பணக்காரரா தான் இருக்காரு. இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?